வணக்கம் நண்பர்களே, sivagamiyin sabatham கதை கேட்க உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கடந்த அத்தியாயத்தில் நாகநந்தி, சிவகாமி, ஆயனார் இவங்க எல்லாருடைய வழி பயணத்தில் குண்டோதரன் வந்து சேர்றான் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அவன் மூலமாக மாமல்லர் சிவகாமி வீட்டுக்கு வந்ததையும் சிவகாமி இல்லாமல் ஏமாற்றம் அடைஞ்சதையும் கோபமாக போருக்கு புறப்பட்டு போனதையும் சிவகாமி தெரிஞ்சுக்கிறா. நாகநந்தி பொய்யாதான் மாமல்லரை பற்றி இப்படிலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறா. இப்போ நாகநந்திக்கு குண்டோதரன் மூலமாக ஒரு ஓலை ஒன்று கிடைச்சிருக்கு. அந்த ஓலையில் அவருக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவங்க எல்லாரையும் அசோகபுரத்தில் இருக்கிற ஒரு புத்த விகாரத்தில் தங்க வச்சுட்டு நாகநந்தி மட்டும் கிளம்புறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அவர் கிளம்பி போறாரா, எங்கே கிளம்பி போறாரு, என்ன நடக்க போகுது, சிவகாமியும் ஆயனாரும் தனியாக இருக்க போகிறாங்களா, மாமல்லர் போருக்கு புறப்பட்டு போனாரு, அது என்ன ஆச்சு அப்படின்றத இனி வரும் அத்தியாயங்கள் சொல்லுதா, இன்னைக்கு அத்தியாயம் சொல்லுதா பார்ப்போம். நாம இப்போ இருக்கிறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் இருபத்தி மூணாவது அத்தியாயம், தோற்றது யார். சிவகாமிக்கு அன்னைக்கு ராத்திரி தூக்கம் வரல. எப்படி வரும்? குண்டோதரன் சொன்ன விஷயங்கள்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து, ச்சே, நம்ம இளவரசரை பற்றி இப்படி கேவலமாக நினச்சிட்டோமே, இந்த நாகநந்தி சொன்னதெல்லாம் நம்ம நம்பி இருக்கவே கூடாது அப்படின்னு நினச்சி அவன் மேலே அவளுக்கு கோபமாகவும் வெக்கமாகவும் வருது. நாகநந்தி மேலேயும் கோபம் வருது. சமயம் பார்த்து அந்த ஆளை நல்லா அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிறா. இதுக்கு நடுவில் மாமல்லர் அவ்வளோ சொல்லியும் அவர் பேச்சை கேட்காம காட்டு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோமே, இதனால அவர் ரொம்ப கோச்சிட்டு இருப்பாரோ, அவருக்கு நம்ம மேலே ரொம்ப கோபம் இருக்குமோ அப்படின்னு கவலை வேற ஒரு பக்கம் இருக்குது. இருந்தாலும் இதை அவ்வளோ பெருசாக அவர் எடுத்துக்க மாட்டார், அது மன்னிக்க முடியாத தப்பெல்லாம் இல்லை அப்படின்னும் அவளே அவளுக்கு ஆறுதல் சொல்லிக்கிறா, சமாதானம் சொல்லிக்கிறா. இப்படி யோசிச்சுட்டு இருந்தாலும் ஒரு நாளெல்லாம் பயணப்பட்டு வந்த களைப்பில் அவளுக்கு தெரியாமல் அவள் தூங்கிடுறா. அவர் அரை தூக்கத்தில் இருக்கும்போது யாரோ ஐயோ அம்மா அப்பா அப்படின்னு கத்துற சத்தம் கேட்குது. கூடவே குதிரை ஒன்று வேகமாக போகிற சத்தமும் கேட்குது. அடிச்சு பிடிச்சி எழுந்துச்சு போய் ஆயனாரை எழுப்புறா. இவங்க ரெண்டு பேரும் வாசல்ல ஓடி வந்து பார்த்தா அங்கே குதிரை குண்டோதரன் கத்திக்கிட்டு இருக்கான். ஆயனாரை பார்த்துட்டு, ஐயோ குருவே, என் குதிரையை பிஷு திருடிட்டு போயிட்டாரு, புத்த துறவி திருடிட்டு போயிட்டாரு அப்படின்னு கத்துறான். உடனே ஆயனார், ஏன்பா கத்துற, அதான் உன் குதிரை இல்லையே அப்படிங்கிறாரு. சரி குருவே, என் குதிரை இல்லை, அவர் திருடிட்டு போட்டோம், போறவர் எதுக்கு என் மேலே பாம்பை தூக்கி எரிஞ்சிட்டு போறாரு அப்படின்னு கேட்டோடனே, பாம்பை தூக்கிட்டு போய் எரிஞ்சிட்டு போனாரா, என்ன ஏதுன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுப்பா அப்படின்னு உடனே குண்டோதரன் என்ன சொல்றான், அவன் தூங்கிட்டு இருந்தானா, எதேச்சியா அவனுக்கு தூக்கம் கலைஞ்சப்போ நாகநந்தி மெதுவாக நடந்து எங்கேயோ போறாரேன்னு பார்த்துருக்கான். அவர் என்ன எங்கே போறாருன்னா, வாசல்ல கட்டிருக்க அவனோட குதிரையை கழட்டி அது மேலே ஏறிக்கிறாரு. உடனே இவன் ஓடி போய் குதிரையை பிடிக்கிறான். அதுக்கு அப்போ கு புத்த துறவி கையில் ஒரு பை வச்சிருக்காரு. அந்த பைக்குள்ளேருந்து எதையோ எடுத்து இவன் மேலே தூக்கி எறிகிறாரு. அது பார்த்தா நாகப்பாம்பு. இவன் அலறி அடிச்சுட்டு இந்த பக்கம் ஓடி வந்தோடனே அவர் குதிரை எடுத்துட்டு வேகமாக கிளம்பிட்டாரு அப்படின்ற கதையெல்லாம் கொண்டு வந்தோன்னு சொல்றான். சிவகாமிக்கும் சரி ஆயனாருக்கும் சரி இவன் சொல்கிற கதையை நம்பவே முடியல. தூங்கிட்டு இருந்தவன் கனவு கட்டு வளர்றான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இல்லை இல்லை இது பொய்யா தான் இருக்குன்றாங்க. அதுக்கு குண்டோதரன் என்ன சொல்றான், இங்க பாருங்க குருவே, அது ஏன் குதிரை, அதை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, நான் அதை தேடிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு குதிரை போன பக்கமா வேக வேகமா ஓடுறான். இதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் ஆயிடுது. அதாவது ஆயனாரும் சிவகாமியும் புத்த புத்த விகாரத்துக்கு வந்து அஞ்சு நாள் ஆயிடுது. மொதல் மூணு நாள் சிவகாமிக்கு பொழுது போறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதை விட ஆயனாருக்கு பொழுது போறது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆஹ் புத்தத்துறவை நம்பி அவர் கூட வந்தாங்க இல்லையா, இப்போ இவங்களும் எங்கேயும் போகவும் முடியாது, இவங்களுக்கு இடமும் புரியல, வழியும் தெரியல. இதை விட ரொம்ப முக்கியமா குண்டோதரன் சொன்ன எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் சிவகாமிக்கு மேற்கொண்டு எங்க போகவும் விருப்பம் இல்லை, மறுபடியும் காட்டு வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு தான் தோணுது. ஒருவேளை மறுபடியும் மகேந்திரர் வந்து பார்க்கலாம் இல்லையா, ஆஹ் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படின்றதுனால மறுபடியும் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்போதான் இவங்க அசோகபுரத்துக்கு வந்த நாலாவது நாள். அன்னைக்கு பார்த்தா சில வித்தியாசமான விஷயங்கள் நடக்குது. சூரியன் மறைஞ்சு கொஞ்ச நேரத்துல தூரத்துல இடி இடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. முதல்ல லேசா கேட்குற சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகம் ஆகிட்டே வருது. அதுக்கப்புறம் ஏதோ கடல் பொங்கி வரா மாதிரி சத்தம் கேட்குது. ஆஹ் கூட்டமா நிறைய பேர் ஓடி வர சத்தம்லாம் கேட்குது. ஆயனாரும் சிவகாமி வாச பக்கம் ஓடி வந்து பாக்குறாங்க. தூரத்துல மரத்துக்கு இடுக்கு வழியா அவங்களுக்கு சாலை தெரியுது, சிதம்பரத்துக்கு போற சாலை. அதுல நிறைய பேர் தலைகால் புரியாம ஓடிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு நடுவுல அம்பாரி வச்சு யானை ஒண்ணு போயிட்டு இருக்கு. அந்த யானையை சுத்தி நிறைய குதிரைகள் போகுது. குதிரை மேலெல்லாம் ஆயுதம் வச்சிருக்க ஆட்கள் இருக்காங்க. அந்த கூட்டத்துல கொடி மரத்தை தூக்கிக்கிட்டும் சிலர் போறாங்க. அந்த கொடி மரத்துல இருக்கிற கொடி வந்து தாறுமாறா கிழிஞ்சு போயிருக்கு. அப்புறம் அன்னைக்கு ராத்திரி பத்து பேர், இருபது பேர், ஐம்பது பேருன்னு கூட்டம் கூட்டமா அடிக்கடி மனுஷங்க அந்த வழியா போயிட்டும் ஓடிக்கிட்டும் இருக்காங்க. ஒரு சில நேரம் இவங்க தங்கியிருக்க புத்த விகாரத்தை சுத்தி கூட அவங்க நடந்து போறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே சிவகாமிக்கு ஒன்றும் புரியல, என்னப்பா நடக்குது, யாருப்பா இவங்களான்னு கேட்குறா. அதுக்கு ஆயனார், போர்ல தோத்த கட்சியா இது இருக்கும்மா, தோத்து போனவங்க தான் அப்படி ஓடி போறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. உடனே, அப்பா தோத்தவங்க நம்ம எதிரிகளா தானே இருக்கணும், இவங்க முகத்தெல்லாம் பார்த்தா பல்லவர்கள் மாதிரியே தெரியலையே அப்படின்னு சிவகாமி சொன்ன உடனே, நாம என்னத்தம்மா கண்டோம், இருட்டா இருக்கு, இதுல என்ன தெரியுது, மாமல்லர் எப்படியாவது ஜெயிக்கணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன் அப்படின்னு ஆயனார் சொல்றாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா படை போறது, ஆட்கள் ஓடுறது, குதிரை யானை போற சத்தம் எல்லாமே ராத்திரி வரைக்கும் தான் கேட்குது. பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் எந்த ச சத்தமும் இல்லை, எந்த சந்தடியும் இல்லை, பழையபடி அமைதியா இருக்கு அந்த ஊர். சிவகாமி புத்த விகாரத்தோட வாசல்ல நின்னுட்டு சாலையே பார்த்துட்டு இருக்கா. யாராவது வராங்களா, வந்தாங்கன்னா நேற்று நடத்து நடந்த விஷயத்தை பத்தி ஏதாவது விசாரிக்கலாம், போர்ல யார் ஜெயிச்சாங்கன்னு கேட்கலான்னு காத்துட்டு இருக்கா. சூரியன் உதயம் ஆயிடுது. ஒரு ஒன்பது மணி பத்து மணின்ற மாதிரியான நேரத்துல திடீர்னு நிறைய குதிரைகள் சாலையில வருது. முதல்ல ஒரு பத்து குதிரை, அப்புறம் ஒரு ஐம்பது அப்படின்னு நூற்று கணக்குல எக்கச்சக்கமா குதிரை வந்த உடனே குதிரைக்கு மேல வாளும் வேலும் பிடிச்ச வீரர்கள் உற்சாகமா போயிட்டு இருக்காங்க. அந்த குதிரை படைக்கு மத்தியில கம்பீரமா கருப்பு நிற குதிரை ஒண்ணு இருக்கு. அதுல வீரன் ஒருத்தன் ரிஷப கொடி தூக்கி பிடிச்சிட்டு போறதை இவ பாக்குறா. இதை பார்த்தோன்னே இவளுக்கு சந்தோஷம் ஆயிடுது. சரி, நேற்று ராத்திரி தோத்து ஓடினவங்க நம்ம எதிரிங்க தான் போல இருக்கு, அவங்கள தொடர்ந்து தான் பல்லவர்கள் போறாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறா. அந்த குதிரைப்படை போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அதே வழியா ரெண்டு தனியா குதிரை வருது. அந்த குதிரைக்கு பின்னாடி வேகம் ரதம் ஒண்ணு வருது. வர்ற குதிரைங்க சாலையோரமா போறதுக்கு பதிலா புத்த விகாரத்தை நோக்கி சிவகாமி நோக்கி வந்தவுடனே இவளுக்கு ஆச்சரியமாயிடுது. எதுக்கு இவங்க இந்த பக்கம் வராங்க, ஒருவேளை இந்த பக்கம் போனா குறுக்கு வழியில சீக்கிரம் போயிடலாம், போய் முன்னாடி போன குதிரைங்களை பிடிச்சிடலான்னு இந்த பக்கம் வராங்க போல அப்படின்னு சிவகாமி நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நிமிஷம் அவளுக்கு நம்ம பார்க்கறது உண்மையா பொய்யா கனவா அப்படின்னு நினைக்கிற மாதிரி அவளுக்கு இதயமே நின்றுடுது. ஏன்னா குதிரை மேலே வந்தது வேற யாருமே இல்லை, நம்ம நரசிம்மவர்ம பல்லவர் தான், அதாவது மாமல்லர். குதிரை மேலே மாமல்லரை பார்த்தோன்னே சிவகாமிக்கு ஒரு நிமிஷம் கண்ணெல்லாம் தண்ணி வந்துடுது. அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, படபடன்னு ஆயிடுது. சட்டுன்னு என்ன பண்றா, உள்ள திரும்பி நடக்க தொடங்கிடுறா. அப்போ குதிரை வேகமா இழுத்து பிடிச்சி ஆ அப்படின்ற ஒரு சத்தத்தோட நிறுத்துவாங்கல்ல, அப்படி ஒரு சத்தம் கேட்குது. இவ உடனே திரும்பி பார்க்கறா. பார்த்தா மாமல்லர் இவளையே பார்க்கறாரு. அந்த பார்வையில ஒரு ஆச்சரியம் இருக்கு, ஒரு அன்பு இருக்கு, கூடவே கோபமும் இருக்கு, இதெல்லாம் கலந்துருக்கு. இதெல்லாம் ஒரு சில வினாடிகள் தான். அடுத்த வினாடி மறுபடியும் அந்த குதிரையை வேகமா ஓட்டிக்கிட்டு அவர் சட்டுன்னு போயிடுறாரு. குதிரை இவளை தாண்டி போயிடுது. மாமல்லருக்கு பின்னாடி பரஞ்சோதி வராரு, அவரும் மா இவளை பாக்குறாரு, குதிரை நிறுத்தாம போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் பின்னாடி ரதம் வருது இல்லையா, ரதத்தை கண்ணபிரான் தான் ஓட்டிட்டு வரான் அப்படின்னு இவளுக்கு தெரிஞ்ச உடனே இவ என்ன பண்றா, வாச பக்கம் வந்து ரதத்தை நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி சைகை காட்டுறா. உடனே கண்ணபிரான் இவளை பார்த்து அதிர்ச்சியில வேகமா போயிட்டு இருந்த ரதத்தை நிறுத்தின உடனே அந்த வேகமா போற ரதம் நிறுத்தினா எல்லாம் முறியிற மாதிரி ஒரு சத்தம் கேட்கும்ல, அந்த மாதிரி ஒரு சத்தத்தோட அந்த ரதம் அந்த இடத்துல நிக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தொடரும் போடுறாரு கல்கி. அடுத்ததா நாம பார்க்க போறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் இருபத்தி நான்காம் அத்தியாயம் புள்ளலூர் சண்டை. குதிரையை வேகமா இழுத்து பிடிச்சி நிறுத்திட்டு, அதாவது ரதத்தை நிறுத்திட்டு குதிரைங்களோட கைத்தை பிடிச்சிக்கிட்டே கண்ணபிரான், என்ன தங்கச்சி நீ எங்க இங்க, இது எந்த ஊரு, எப்ப இங்க வந்தீங்க, எப்படி இங்க வந்தீங்க அப்படின்லாம் கேள்வி மேல கேள்வியா கேட்கறான். சிதம்பரம் போலான்னு கிளம்பி வந்தோம்னா வழியில இங்க தங்கணும், இந்த ஊருக்கு அசோகபுரம்னு பேரான், அங்க பாருங்க அசோகர் கட்டின கம்பம் ஒண்ணு அங்க இருக்கு, அதை நீங்க பாக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே, அதை பார்க்கலாம் இப்ப நேரம் இல்லம்மா, ஆமா நீங்க ரெண்டு பேரும் ஏன் அவசரமா வீட்டுல இருந்து கிளம்பி இங்கே வந்தீங்க அப்படின்னு கண்ணபிரான் கேட்ட உடனே, இல்லைன்னா போர் நடக்கும்போது காட்டு வீட்டுல தனியா ஏன் இருக்கணும்னு தான் கிளம்பிட்டோம், இளவரசரும் எங்களை வந்து பார்க்கறதே இல்லை, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல, அதான் கிளம்பிட்டோம். என்னம்மா இப்படி பேசுற, மாமல்லர் உன்னை மறப்பாரா, உங்களெல்லாம் மறப்பாரா, போர்க்களத்துக்கு போகலான்னு அவங்க அப்பா கிட்ட இருந்து இவருக்கு அனுமதி வந்த உடனே அவர் நேரா உன் வீட்டுக்கு தான் வந்தாரு தெரியுமா, வீடு பூட்டி கிடந்ததை பார்த்த உடனே மாமல்லருக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு தெரியுமா அப்படின்னு கண்ணபிரான் சொன்ன உடனே, ஆமா எட்டு மாசமா எங்களை எட்டியே பார்க்காம இருந்தவருக்கு கோவம் வேறையாக்கும், அதை விடுங்க, இப்ப எல்லாரும் எங்க தலை தெறிக்க ஓடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறா. புள்ளலூர் சண்டையை பத்தி நீ கேள்விப்படலையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே மறுபடியும் கண்ணபிரான் ரதத்துல ஏறிக்கிறான். ஓ சண்டைக்கு பயந்துட்டு தான் அப்படி ஓடுறீங்களா அப்படின்னு இவ கிண்டல் பண்ணி சிரிக்கிறா. அதெல்லாம் கிடையாதுமா, சண்டைக்கு பயந்து ஓடுறவங்கள நாங்க துரத்திட்டு ஓடுறோம், நாங்க திரும்பி வரும்போது நீ மட்டும் இங்க இருந்தனா இந்த தேரோட சக்கரத்துல அந்த துர்விநீதனை கட்டி நான் இழுத்துட்டு வரதை நீ பாப்ப அப்படின்னு சொல்றான். அப்படியா, அப்பனா நான் கண்டிப்பா இங்கேயே இருக்கேன், மாமல்லர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் தயக்கத்தோட, அண்ணா நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் என்ன மன்னிச்சிட்டு சொல்லுங்கண்ணா அப்படிங்கிறா. அப்படி பேசிட்டே இருக்கும்போது ரதத்தை கிளப்பிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறான் கண்ணபிரான். இவ சொன்னதுக்கு சரின்னு சொல்ற மாதிரி அவன் தலையை மட்டும் ஆட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். ரதம் அந்த பக்கம் நகர்ந்த உடனே அது கண்ணை விட்டு மறைஞ்ச உடனே ஆயனார் இந்த பக்கம் வந்துட்டு, என்னம்மா சிவகாமி யார்ட்டையோ பேசிட்டு இருந்த போல, அந்த ரதத்துல யார் போறது அப்படின்னு கேட்ட உடனே, அப்பா கண்ணபிரான் அண்ணாப்பா, ரதத்துக்கு முன்னாடி ரெண்டு குதிரையில மாமல்லரும் பரஞ்சோதியும் போனாங்க அப்படின்னு உடனே, அடடா அப்படியா, நாம அவங்கள விட்டுட்டு வந்தாலும் அவங்க நம்மளை விட மாட்டாங்க போல் இருக்கே அப்படிங்கிறாரு அவரு. அவங்க நமக்காக வரலப்பா அப்படின்னு இவ சொன்னவொடனே, அவங்க ஏம்மா நமக்காக வர போறாங்க, சிற்பியோட வீட்டை தேடிக்கிட்டு மன்னர் வந்த காலம்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஆயனார் சொல்றாரு. அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, கோட்டையை விட்டு கிளம்பலான்னு மன்னர் அனுமதி கொடுத்தவொடனே மாமல்லர் நம்ம வீட்டை தேடிக்கிட்டு தான் வந்தாராம், நம்மளை தேடிக்கிட்டு தான் வந்தாராம் அப்படின்னு உடனே, அப்ப அந்த குண்டோதரன் சொன்னதெல்லாம் உண்மையாமா அப்படின்னு ஆயனார் கேட்டவுடனே, அது மட்டும் இல்லப்பா, நம்ம வீட்டுல இல்லைன்னொடனே மாமல்லர் கோச்சுக்கிட்டாருன்னு அவன் சொன்னால அதுவும் உண்மைதானா அப்படின்னு அவ சொன்ன உடனே, நான் தான் சொன்னேனேம்மா நம்ம வீட்லயே இருப்போம்னு, நீ தான் கேட்காம புடிவாதம் பிடிச்சி உடனே கிளம்பணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்ட, இப்போ ஒத்த கால நின்னையே இப்போ அதனால நடந்ததெல்லாம் பாத்தியா அப்படின்றாரு. கொஞ்ச நாளாவே ஆயனார் ஏதாவது வருத்தத்துல இருந்தா பள்ளியை தூக்கி யார் மேலேயாவது போடுறது, யார் மேலேயாவது குறை சொல்றது வழக்கம் தான். ஆனா இன்னைக்கு அவர் மேல சிவகா இன்னைக்கு அவர் சிவகாமி மேல குறை தான் சொல்றாருனாலும் அது உண்மைதான் இல்லையா? அதை நினைச்சு இவளுக்கு வருத்தமா இருக்கு. சரி வருத்தத்தோட இவளும் சரி விடுங்கப்பா, போனதை பத்தி பேசி என்ன பலன் அப்படிங்கிறா. பலன் இல்லை, இருந்தாலும் இந்த பக்கம் போனவங்க நம்மளை பார்த்துட்டு போயிருக்கலாம்ல, ஒரு காலத்துல மாமல்லர் நம்ம மேல எவ்வளவு பிரியமா இருந்தாரு அப்படின்னு வருத்தத்தோட சொல்றாரு ஆயனார். உடனே இவ இப்பயும் பிரியத்துக்கு எந்த குறையும் வந்துடலப்பா, இது யுத்த காலம் இல்லையா, எல்லாரும் அவசர அவசரமா போயிட்டு இருக்காங்க, திரும்பி வரும்போது மாமல்லர் கண்டிப்பா இங்க வந்து நம்மளை பாப்பாரு பாருங்க, அண்ணா அப்படி சொல்லிட்டு தான் ரதத்தை எடுத்துட்டு போனாரு அப்படின்னு இவ சொல்றா. அப்படியெல்லாம் நடந்த சந்தோஷம்தாம்மா. அது சரி, எதுக்காக இப்படி எல்லாரும் ஓடுறாங்களா அப்படின்னு உடனே, இல்லப்பா புள்ளலூர்ன்ற இடத்துல பெருசா போர் நடந்துட்டு இருக்கான் அப்படின்னு இவ சொன்ன உடனே, ஓ யுத்தத்துல இருந்து தான் இப்படிலாம் ஓடுறாங்களா, பாருமா காலம் எப்படி மாறிடுச்சுன்னு. முன்னாடிலாம் போருக்கு போறவங்க வெற்றி அல்லது வீரம் மாறணும் அப்படின்ற ஒரு உறுதியோடு இருப்பாங்க. போர்க்களத்துல இருந்து முதுகு காட்டி ஓடுறதுலாம் கேவலம்னு நினைப்பாங்க. இப்ப பாரு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு உடனே, அப்பா இப்ப ஓடிட்டு இருக்கவங்க எதிரிங்க தான், நம்ம ஆட்கள் இல்லை, அது சந்தோஷம் தானே அப்படின்னு உடனே, ஆமா இதுல என்னம்மா பெரிய வீரம், பெரிய பெரிய வீரங்களை ஜெயிச்சு வெற்றி அடைஞ்சாதான் பெருமை, இப்படி புறமுதுகு காட்டி ஓடுறவங்களை துரத்திட்டு போய் ஜெயிச்சு என்னம்மா ஆக போகுது அப்படின்றாரு. அது சரி, இந்த அப்பா கிட்ட என்ன சொல்லியும் எதுவும் ஆக போறது இல்ல, இவர் என்ன சொல்லியும் இவரை திருப்திப்படுத்த முடியாது, அதனால நம்ம பேசாம இருக்கிறதே நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு சிவகாமி அமைதியாயிடுறா. அன்னைக்கு சாயங்காலம் சூரியன் அஸ்தமிக்க ஒரு ஒரு நாளைக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சரை மணி ஆறு மணி ஆறரை மணி அந்த மாதிரி நேரத்துல என்ன ஆகுதுன்னா, அன்னைக்கு குதிரையை பிடிக்க போறேன்னு போனா இல்லையா குண்டோதரன் புத்தத்துறவை தேடிக்கிட்டு, அவன் திருப்பி வரான். வந்தவொடனே அப்பாவும் பொண்ணும் அவனை சுத்திக்கிட்டு என்ன ஆச்சு, புத்தத்துறவை கண்டுபிடிச்சியா, குதிரை கடிச்சிச்சா, நாலு நாளா எங்க சுத்திட்டு இருந்த அப்படின்லாம் கேள்வி மேல கேள்வியா கேட்குறாங்க. அதுக்கு குண்டோதரன், ஆட அதை ஏன் கேட்குறீங்க, உங்க பேச்சை கேட்காம நான் புத்தத்துறவை பிடிக்கிறதுக்காக ஓடினாலும் ஓடினேன், நேரா போர்க்களத்துல போய் மாட்டிக்கிட்டேன். ஐயோ, இந்த மாதிரியான பயங்கரமான போரை நான் பார்த்ததும் இல்லை கேட்டதும் இல்லை அப்படிங்கிறான். சிவகாமி உடனே ரொம்ப ஆர்வமாயிடுறா. அப்படியா, புள்ளலூர் சண்டையா பார்த்த, எப்படி நடந்துச்சு, முடிவு யாருக்கு சாதகமா அமைஞ்சிச்சு அப்படின்லாம் நிறைய கேள்வி கேட்கிறா. உடனே குண்டோதரன் என்ன ஆச்சு அப்படின்றத அந்த சண்டையை பத்தி சொல்ல தொடங்குறான். ஆஹ் உடனே கல்கி என்ன சொல்றாருன்னா, அந்த புள்ளலூர் சண்டையை பத்தி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றாரு. ஏன்னா புள்ளலூர் சண்டை அப்படிங்கிறது நிஜமா நடந்த ஒரு போர். அந்த போர் அப்படிங்கிறது மாமல்லர் நரசிம்மவர்ம பல்லவர் புள்ளலூர் அப்படிங்கிற இடத்துல கங்கபாடி மன்னன் துர்விநீதனை எதிர்த்து போரிட்டார் அப்படிங்கிறது வரலாறு. அது வரலாற்றுல பதிவு பண்ணப்பட்ட விஷயம், அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்கன்னு நமக்கு சொல்றாரு. இப்ப வாதாபில இருந்து புலிகேசி படையெடுத்து ப பல்லவர்களை நோக்கி வரான் இல்லையா, அவங்கள எதிர்கொண்டு மகேந்திரர் போயிருக்காரு, மாமல்லருடைய அப்பா. இந்த துர்விநீதன் கங்கபாடி மன்னன் என்ன பண்றான்னா, பல்லவர்கள் தோத்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நேரா இந்த பக்கம் இருந்து காஞ்சிபுரத்தை தாக்கலாம் அப்படின்றதுக்காக படையோட காத்துக்கிட்டு இருக்கான். ஆனா திடீர்னு என்ன நினைச்சானோ தெரியல, படையை கிளப்பிக்கிட்டு முன்னேறி வரான் காஞ்சிபுரத்தை தாக்கிறதுக்கு. இது போர்க்களத்துல இருக்கிற மகேந்திரவர்மர் காருக்கு காதுக்கு போகுது. உம் ஒற்றர்கள் யாரோ சொல்லியிருக்காங்க. உடனே வேறொரு ஒற்றன் மூலமா செய்தி சொல்லி அனுப்புறாரு மகனுக்கு. உடனே திருக்கழுக்குன்றத்துல இருக்கிற படையை எடுத்துட்டு துர்விநீதனை போய் பாரு, ஆஹ் போர்ல சந்திச்சு போர் பண்ணு அவனை எதிர்த்து அப்படின்னு சொல்றாரு. உடனே மாமல்லர் படையோட திருக்கழுக்குன்றத்துல இருக்க படையோடையும் தளபதி பரஞ்சோதியோடையும் துர்விநீதனை போர்ல சந்திக்கிறாரு. பார்க்க போனா இந்த போர்ல மாமல்லருடைய படை துர்விநீதனோட படையோட சின்னது. மாமல்லருடைய படையை விட துர்விநீதன் கிட்ட இருக்கிற படை மூணு மடங்கு பெருசுன்னா பாத்துக்கோங்க. ஆனா மாமல்லருடைய திறமையாலையும் மாமல்லரும் பரஞ்சோதியும் திறமையா சாமர்த்தியமா நிறைய வியோகம்லாம் வகுத்து போர் பண்ணதாலையும் ஆஹ் அந்த எதிரிகள் நிலை குலைஞ்சு போயிடுறாங்க. துர்விநீதனோட படை நிலை குலைஞ்சு போயிடுது. இவங்களை எதிர்த்து போர் பண்ண முடியல. இருந்தாலும் தாக்கு பிடிச்சி போர் புரிஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு இந்த எதிரி படைக்கு என்ன செய்தி வருதுன்னா, பின்னாடி பக்கம் இருந்து நம்மளை யாரோ தாக்கு தா தாக்கிட்டு இருக்காங்க, தாக்க வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி வந்து கிளம்புது. அதுல துர்விநீதனோட படை வந்து பயந்தடிச்சு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிடுது. துர்விநீதனும் அவனுடைய குதிரையில ரதத்துல ஏறி யானை மேல ஏறி தப்பிச்சு ஓடிடுறான். அப்படி ஓடுறவனை தான் மாமல்லரும் பரஞ்சோதியும் பின்னாடி தொடர்ந்து போய் அவனை பிடிச்சி அவனுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும், நல்ல பாடம் புகட்டணும்னு தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ போர்க்களத்துல நடந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பாக்குற குண்டோதரன் என்ன பண்றான், அங்கிருந்து கிளம்புறான். அவன் நிறைய குதிரைகள் அங்கிருந்து கிளம்புதுல, அப்படி ஒரு குதிரையில ஏறிக்கிட்டு அவனும் ஓடின படையை தொடர்ந்து போறான். போற வழியில அவனோட குதிரைக்கு கால் உடஞ்சு போயிடுது. அப்ப என்ன ஆகும், இவன் பின்தங்கிருவான் இல்லையா, எல்லாரோடையும் போய் சேர முடியாது இல்லையா, இனிமே நம்மளால அவங்கள போய் பிடிக்க முடியாதுன்ட்டு அவன் என்ன பண்றான், குதிரையை வழியிலேயே விட்டுட்டு கால்நடையா நடந்து நம்ம அசோகபுரத்துக்கு வந்து சிவகாமியையும் ஆயனாரையும் சந்திக்கிறான். சந்திச்சவன் இந்த கதையெல்லாம் சொல்றான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தொடர்பு போடுறாரு கல்கி. நாம அடுத்ததா பார்க்க போறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் இருபத்தி ஐந்தாம் அத்தியாயம் திருப்பாற்கடல். இப்போ இந்த சண்டையை பத்தி சொல்றான் இல்லையா குண்டோதரன், அதை கேட்ட உடனே சிவகாமிக்கும் சரி ஆயனாருக்கும் சரி இன்னும் நிறைய கேட்கணும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. அதுலயும் சிவகாமிக்கு மாமல்லர் எப்படி போர் பண்ணாரு, அவர் எவ்வளவு வீரமா நடந்துக்கிட்டாருன்னா கேட்க ரொம்ப ஆசையா இருக்கு. அதனால அவன் நிறைய கேட்கிறா. அதுக்கு குண்டோதரனும் ஆர்வமா சொல்றான், அடாடாடா போர்க்களத்துல எதிரிங்க கிட்ட புகுந்து மாமல்லர் வாளை சொல்லட்டினதை பார்க்க எப்படி இருந்துச்சு தெரியுமா? அதை வாளுன்னே சொல்ல முடியாது, திருமால் சக்கராயுதத்தை சொல்லட்டினா எப்படி சொல்லலாம், அப்படி சொல்லிடுச்சு. எத்தனை தலை கீழே உருண்டுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவன், ஆமா குருவே, இந்த விகாரத்துல வயசான துறவி ஒருத்தர் இருந்தாரே, அவர் எங்க அப்படின்னு கேக்குறான். இப்போ புத்த விகாரம் அப்படிங்கிறது என்னன்னா, புத்தருடைய சிலையும் இருக்கும், கூடவே புத்த துறவிகள் தங்கறதுக்கான மடங்களும் இருக்கும், அறைகளும் இருக்கும். அதுதான் புத்த விகாரம். புத்த சைத்தியம் அப்படின்னு சொன்னா அது ஒரு புத்தருடைய கோவில், அங்க புத்தருடைய சிலை மட்டும்தான் இருக்கும். குண்டோதரன் இப்படி கேட்டோன்னா, நாங்க வந்ததுல இருந்து அவர் இங்க இருக்கிறது இல்லப்பா, அவர் முக்காவாசி நேரம் அங்க பக்கத்துல இருக்க சைத்தியத்துலதான் இருக்காரு, ஒரு ரெண்டு தடவை இங்க வந்து என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு போவாரு அப்படின்னு ஆயனார் சொன்ன உடனே, குருவே எனக்கு அவசரமா பார்க்கணும், ஒரு வேலை இருக்கு அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து குண்டோதரன் கிளம்பி சைத்தியத்துக்கு போறான். அது இவன் போறதுக்குள்ள அந்த மா மாலை நேரமா இருக்கு. இவன் போற நேரம் சூரியன் மறையிற நேரம். சூரியன் மறையிற நேரம்னா லேசான வெளிச்சம் இருக்கும்ல, ஆனா இப்ப ரொம்ப இருட்டா இருக்கு, நாலு பக்கமும் இருண்டுகிட்டு வர மாதிரி இருக்கு. இவன் வானத்தை நிமிர்ந்து பாக்குறான். வடக்கு பக்கம் கருத்துக்கிட்டு வருது, கருப்பான மேகங்களா இருக்கு. அது சரி, இன்னைக்கு ராத்திரி பெரிய மழை இருக்க போல இருக்கு, இன்னைக்கு பகல்லாம் புழுக்கமா இருந்ததுக்கு இதான் காரணம் போல அப்படின்னு அவனுக்குள்ளேயே பேசிக்கிறான். பேசிக்கிட்டே தங்கியிருந்த விகாரத்துல இருந்து சைத்தியத்துக்கு போய் சேர்ந்துடுறான். அங்க நல்ல இருட்டாயிடுது. ஆஹ் ஏன்னா இந்த மழை வரப்போகுதுன்றதுனால இருட்டா இருக்கு, சைத்தியத்துக்குள்ளேயும் இருட்டா இருக்கு. ஆனா ரெண்டு பேர் பேசுறாங்க அப்படிங்கிறது இவனுக்கு தெரியுது. இவன் என்ன பண்றான், சை பக்கத்துல போய் தூண் மறைவுல நின்னுக்கிறான், பேசுறது கேட்கிற ஒரு தூரத்துல. அவங்க என்ன பேசுறாங்கன்னா, இந்த நிமிஷமே அவங்களை கூப்பிட்டுட்டு கிளம்புங்க, பொழுது விடியறதுக்குள்ள வராக நதியை தாண்டிடணும், வழியில இருக்கிற கிராமத்துல வண்டி ஏதாவது கிடைச்சிச்சுன்னா ஏத்திட்டு போங்க, நாளைக்கு சூரிய உதயம் ஆகிறதுக்குள்ள நீங்க வராக நதியை தாண்டிடணும் அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு. இப்போ பேசுறது நாகநந்தி. அடுத்து அந்த வயசான புத்த துறவி, அவங்க கிளம்பி வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாரு. உடனே நாகநந்தி, பிரச்சனை தான், ஏதோ ஒரு காரணத்தினால நான் போட்ட திட்டம்லாம் வீணா போயிடுச்சு, இருந்தாலும் புத்த பகவானோட அருளால எல்லாம் சரியாயிடும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, அவங்க கிட்ட வேற ஏதாவது சொல்லி புறப்பட சொல்லுங்க, இங்க ஒரு பெரிய சண்டை நடக்க போகுதுன்னு சொல்லுங்க, இதெல்லாம் அவங்க கேட்கலன்னா திருப்பாற்கடல உடைப்பெடுத்துக்க போகுதுன்னு சொல்லுங்க, ஏன் உடைப்பு எடுத்துக்கிச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு உடனே அந்த பெரிய புத்த துறவி பயந்துடுறாரு. ஐயோ என்ன சாமி என்னென்னமோ சொல்றீங்களே அப்படின்னு உடனே, ஆமா ஆமா திருப்பாற்கடல் ஏற்கனவே அலமோதிக்கிட்டு இருக்கு, புத்த பகவான் கருணைனால இன்னைக்கு மட்டும் மழை பெஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அது உடைப்பு எடுத்துக்கும் அப்படின்னு நாகநந்தி சொல்லிட்டு பயங்கரமா சிரிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அவருக்கு என்ன கூட என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை அவங்க கிளம்பாம உடைப்பு எடுத்துக்கிச்சுன்னு வைங்க, வெள்ளம் வந்துருச்சுன்னா விகாரத்துல ஒரு தெப்பம் இருக்குல்ல, அதுல அவங்க ரெண்டு பேரும் ஏத்திக்கிட்டு போன மாசம் நம்ம பார்த்தோமே அந்த பாறைமேட்டுக்கு போய் சேர்ந்துருங்க, மத்தவங்க எப்படி போனாலும் பரவாயில்ல, சிவகாமியை மட்டும் கண்டிப்பா நீங்க காப்பாத்திரணும், புரியுதுல்ல சாமி அப்படின்னு நாகநந்தி சொல்றதை கேட்டுக்கிட்டே இருந்த குண்டோதரனுக்கு நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது. நாகநந்தி சிரிக்கிறது வேற இவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, ஏதோ பெருசா நடக்க போகுது போல இருக்கு, இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு நம்ம தலையில வந்து விழுந்திருக்குடா அப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவனோட இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிறான். கடவுளை என்னை காப்பாத்துன்னு முருகரை வேண்டிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் பே பேசிட்டு இருக்காங்க இல்லையா, பேசிட்டு இருக்க ரெண்டு பேருமே முடிச்சுட்டு சைத்தியத்துல இருந்து வெளியில வராங்க. இவனும் குண்டோதரனும் அவங்களை தொடர்ந்து போறான். இப்போ மாலை நேரம் முடிஞ்சு நல்லா ராத்திரி ஆயிடுது. அதனால இன்னும் நல்லா இருட்டிடுது. சைத்தியத்துல இருந்து வெளியில வந்த அந்த வயசான துறவி விகாரத்தை நோக்கி போறாரு. நாகநந்தி வேற பக்கம் போறாரு. குண்டோதரனுக்கு இப்ப குழப்பம், யாரை தொடர்ந்து போறதுன்னு. விகாரத்துக்கு போய் ஆயனாரை எச்சரிக்கிறதா, இல்ல இந்த நாகநந்தியை தொடர்ந்து அவர் எங்க போறாரு என்ன பண்றாருன்னு பாக்குறதா அப்படின்னு யோசிக்கிறான். எச்சரிக்கை பண்ணா எப்படி பண்றது, ஆயனார் நம்புவாரோ என்னமோ, எப்படியும் வந்து வயசான புத்த துறவியை அவங்கள காப்பாத்திடுவாரு, ஏன்னா நாகநந்தி அப்படித்தானே சொல்லியிருக்காரு, நம்ம கண்டிப்பா பண்ண வேண்டியது நாகநந்தியை பின்தொடர்ந்து போக வேண்டியதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு அவரை பின்தொடர்ந்து போறான். கொஞ்ச தூரம் போனவொடனே ஒரு மரத்துக்கு பின்னாடி கட்டியிருந்த குதிரையை கழட்டிக்கிட்டு அதுல நாகநந்தி ஏறிக்கிறாரு. அடடா, நம்ம திருட்டு போன குதிரையும் மறுபடியும் கிடைக்க போகுது போல இருக்கே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவன் தொடர்ந்து போறான். நேரம் ஆக ஆக இருட்டும் அதிகம் ஆயிடுது, காத்தும் எக்கச்சக்கமா அடிக்குது. இதனால நாகநந்தியால குதிரையை வேகமா ஓடிட்டு போக முடியல, அவர் மெதுவா தான் போறாரு. அதனால அவரை தொடர்ந்து போறது அப்படிங்கிறது குண்டோதரனுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இல்லை. ஏறக்குறைய மூணு நாளைக்கு, அதாவது ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளேயேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நேரத்துல ஒரு மலை தொடர் மாதிரி ஒரு கரை ஒண்ணு தென்படுது. அந்த நேரத்துக்கு இடியோட பெரிய மழை தொடங்கிடுது, மின்னலும் அடிக்குது. அந்த மின்னல் வெளிச்சத்துல நாகநந்தி குதிரையை ஒரு ஓரமா கட்டிட்டு அந்த கரை மேல ஏறுறது, மேட்டு மேல ஏறுறது தெரியுது. இவனும் அந்த மேட்டு மேல ஏறுறான். அங்க சேரா இருக்கிறதுனால, மழை பெஞ்சிருக்கிறதுனால அது வலிக்கு வலிக்கு விழுது, சிரமப்பட்டு ஏறிடுறான். ஏறி உச்சிக்கு போயிடுறான். மறுபடியும் மின்னல் அடிக்குது. அந்த மின்னல்ல அவனுக்கு மறுபடியும் நாகநந்தி தெரிகிறாரு. என்ன தெரியுதுன்னா, கடைக்கு அந்த பக்கம் இருக்கிற திருப்பாற்கடல்ன்ற ஏரி புயல் அடிக்க அடிக்க ரொம்ப கொந்தளிக்குது, கடல் மாதிரி காட்சியளிக்குது. திருப்பாற்கடல் அப்படின்ற பேரு இதுக்கு பொருத்தமான பேர் தான் அப்படின்ற மாதிரி இருக்கு. குண்டோதரன் நின்றுட்டு இருந்தான் இல்லையா, அந்த இடத்துக்கு கொஞ்சம் தூரத்துல அவன் பார்த்த காட்சி, அவன் ரத்தம்லாம் சுண்டுற மாதிரியான ஒரு காட்சியா இருக்கு. இந்த அலமோதுற ஏரி கரையில கையை தூக்கி அப்படி விரிச்சுக்கிட்டு நாகநந்தி நின்னுக்கிட்டு ஆஹாஹான்னு பயங்கரமா சிரிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அந்த சத்தம் புயல் சத்தத்தை விட அதிகமா கேக்குது. நாகநந்தி பக்கத்துல ஏரிக்கரையை பொளந்துக்கிட்டு ஒரு சின்ன கால்வாய் வழியா தண்ணி வர ஆரம்பிக்குது. அதாவது ஏரி உடைப்பெடுத்துக்கிச்சு அப்படின்ற மாதிரி தெரியுது.
அதே நேரத்துல நாகநந்தியோட காலடியில ஒரு மண்வெட்டி ஒண்ணு இருக்கு. அதாவது நாகநந்தி தான் அந்த ஏரிக்கரையை உடச்சி விட்டுருக்காரு. அந்த சந்தோஷத்துல தான் அவரு கையை தூக்கிக்கிட்டு அப்படி சிரிச்சிட்டு இருக்காரு அப்படின்றத குண்டோதரன் பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தொடரம் போடுறாரு கல்கி. குண்டோதரன் கொடுத்த ஓலையை படிச்சுட்டு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு கிளம்பி போன புத்த துறவி திரும்பி அஞ்சு நாள் கழிச்சு வராரு. வர்றவர் பயங்கரமான விஷயங்களெல்லாம் சொல்றாரு. ஏதோ பெரிய பிரச்சனை வரப்போகுது, வெள்ளம் வரப்போகுது, நம்ம ஆயனாரையும் சிவகாமி மட்டும் காப்பாற்றணும் அப்படின்னு அந்த பெரிய புத்த துறவிக்கு அவர் கட்டளை பிறப்பிச்சுட்டு இவர் போய் திருப்பாற்கடல்னு சொல்லப்படுற ஏரியே உடைச்சு விடுறாரு, பெரிய வெள்ளத்துக்கு ஏற்பாடு பண்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது எல்லாத்தையும் குண்டோதரனும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் என்ன செய்ய போறான்? இந்த பயங்கரமான பிரச்சனையில இருந்து ஆயனாரும் சிவகாமியும் காப்பாற்றப்படுவாங்களா? என்ன நடக்க போகுது? நம்ம மாமல்லருடைய நிலை என்ன அப்படின்னு நமக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளோட நம்ம அடுத்த காணொலிக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். நான் கதை சொல்ற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம்.